அடிக்கிற வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு சாப்பிடணுன்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் friends. இது எப்படின்னா, இது சேமியா கஸ்டர்ட். சேமியா வச்சு இந்த கஸ்டர்ட் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது செய்யறதுக்கு வந்து நான் ரெண்டரை கப்பு பால் எடுத்துக்கிட்டேன். இது வந்து ஒரு கப்பு வந்து இரநூத்தம்பது எம்எல் கப்பில் நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ ரெண்டரை கப்பு பால். பால் நல்லா காய்ச்சிக்கிறலாம். பால் காஞ்சிட்ட பின்னாடி ஓரமாக எடுத்து வச்சிடலாம் friends. அதோட ஒரு கடாய் எடுத்துக்கிட்டு உங்கள் வீட்டில் பேன் இருந்துச்சுன்னா பேன் வச்சு கூட செய்யலாம். ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதோட வந்து ஒரு மூணு ஸ்பூன் வந்து வர்மிசெல்லி சேமியா சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கிறலாம். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிடலாம். இப்போ இந்த சேமியா நல்லா ரோஸ்ட் ஆகிட்ட பின்னாடி, கலர் சேஞ்ச் ஆகிட்ட பின்னாடி நம்ம வந்து காய்ச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பாலை இதோட சேர்த்துக்கலாம் friends. இதோட முக்கியமான இன்னொரு பொருள் சேர்ப்போம், அது எண்டில் தான். ஸோ வந்து வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் தெரியும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. அதோட வந்து இந்த காய்ச்சின பால் வந்து ஒரு ரெண்டரை கப்பு சேர்த்துருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா சேமியா நல்லா வேகட்டும். ஒரு நாலு நிமிஷம் எடுத்துச்சு எனக்கு சேமியா வேகிறதுக்கு. ஸோ மொதல் நான் தொட்டு பார்த்தா இது வேகாமல் இருந்துச்சு. ஸோ ஒன்று ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பார்த்தேன். இப்போ சேமியா நல்லா வெந்துட்ட பின்னாடி சுகர் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு ஆஃப் கப் சுகர் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா இதாகட்டும். இப்போ இதோட வந்து நம்ம இன்றைக்கி வந்து கஸ்டர்ட் வச்சு தான் செய்ய போகிறோம். ஸோ வந்து எந்த ஃப்ளேவர் கஸ்டர்டாக இருந்தாலும் பரவாயில்ல, பவுடர். இது மீதமுள்ள ஒரு ஆஃப் கப்பு. ஸோ டோட்டல் வந்து த்ரீ கப்ஸ் ஆஃப் மில்க் நமக்கு தேவைப்படும். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எந்த லம்ஸ் எதுவுமே இல்லாமல் நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறம் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா வந்து இந்த கஸ்டர்ட் வெந்துடும் friends. இப்போ இது நல்லா வந்து வெந்துருச்சு. அதோட அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கூல் டவுன் ஆகிட்ட பின்னாடி ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம்.
நல்லா ஆறிடுச்சு. இப்போ இப்போ நம்ம ஃப்ரீ கீழே வந்து ரெஃப்ரிஜிரேட்டரில் வந்து வச்சிடலாம். ஒரு டூ ஹவர்ஸ்க்கு வச்சிங்கன்னா நல்லா சில்லுன்னு ஆயிரும். அதோட ஃப்ரூட்ஸ் என்ன வகை ஃப்ரூட்ஸ் இருக்கோ வீட்டில் அது கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு கிண்ணத்துலேயே நான் இது மாதிரி குட்டி குட்டி கிண்ணத்தில் சேர்த்துக்கிட்டோம்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. தனியாக ஒரு கிண்ணம் கொடுத்துக்கரலான்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு இது மாதிரி சேர்த்து கொடுங்க. அவங்க ஐஸ்கிரீம் டேஸ்ட்டில் சாப்பிட்ருவாங்க. கிளிங் ரேப் இருந்துச்சுன்னா அதை கிளிங் ரேப் போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அதோட இன்றைக்கி நான் ஃப்ரூட்ஸ் எடுத்திருக்கேன். இது வந்து பொமோகிரானேட் கொஞ்சோன்னு எடுத்தாச்சு. அதோட வாழைப்பழம், பனானா, ஆப்பிள், அதோட க்ரீன் கிரேப், பிளாக் கிரேப்ஸ். வீட்டில் எந்த வகை ஃப்ரூட்ஸ் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். மேங்கோ இருந்தால் மேங்கோ கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ வந்து இந்த பழங்களெல்லாம் சேர்த்துட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா வெயிலுக்கு வந்து கோடை காலத்துக்கு நல்லா குளிர்ச்சியாக நல்லா டேஸ்டியான ஒரு டெசர்ட் ரெசிபி நம்மளுக்கு ரெடி ஆயிரும் friends. அதோட மெயினான பொருள் வந்து சப்ஜா சீட்ஸு. இந்த சப்ஜா சீட்ஸ் ஒரு ரெண்டு ஸ்பூனு தான் எடுத்து தண்ணியில் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் போட்டு எடுத்தோம்னா நல்லா ஊறிடும். இது உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக முடிஞ்சால் சப்ஜா சீட்ஸ் சேர்த்துக்கோங்க. அதோட இந்த பவுலில் போட்டுக்கலாம். இந்த கிளாஸில் ஒரு ஒரு ஸ்பூன் வந்து போட்டுட்டு அதோட இந்த கஸ்டர்டையும் போட்டுக்கலாம். நல்லா சில்லுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் friends. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதோட வந்து நான் வந்து பாதாமையும் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் நடு நல்லா சாப்பிடணுன்னா இந்த பாதாமோட டேஸ்ட் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எந்த வகை ட்ரை ஃப்ரூட்ஸ் கூட சேர்த்துக்கலாம். அதோட ஒன்றா கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் மேலே போட்டுட்டு கொடுத்தா அவ்வளோதான் டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.